ஊடகவியலாளர்கள் கடத்தப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்டமை மற்றும் ஊடகவியலாளர்கள் படுகொலை ஆகியவற்றினை குறிக்கும் வகையில் அனுஷ்டிக்கப்பட்டு வரும் கருப்பு ஜனவரியை அனுஷ்டிக்கும் வகையில் மட்டு ஊடக அமையம் மற்றும் மட்டக்களப்பு மாவட்ட தமிழ் ஊடகவியலாளர் ஒன்றியம், கிழக்கிலங்கை செய்தியாளர் சங்கம் ஆகியன இணைந்து ஏற்பாடு செய்த தீப்பந்த போராட்டம் இன்று வியாழக்கிழமை 30/1/2025 மாலை 6 மணிக்கு படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர் நினைவு தூவி அருகில் இடம்பெற்றது. இதன்போது கலந்து கொண்ட ஊடகவியலாளர்கள் மற்றும் சிவில் சமூக ஏற்பாட்டாளர்கள் மெழுகுவர்த்தி ஏற்றி அகவணக்கம் செலுத்தி உயிரிழந்த ஊடகவியலாளர்களால் நினைவு கூரப்பட்டனர். இதனைத் தொடர்ந்து அவர்களால் தீப்பந்தம் ஏந்தியவாறும் உயிர் நீத்த ஊடகவியலாளர்களின் படங்களை கையில் ஏந்தியவாறும் அடக்காதே அடக்காதே ஊடகங்களை அடக்காதே, உயிரிழந்த ஊடகவியலாளர்களுக்கு நீதி வேண்டும், ஊடக சுதந்திரம் உறுதிப்படுத்தப்பட வேண்டும் போன்ற கோஷங்களை எழுப்பினர். இத்தீப்பந்த போராட்டத்தில் மாவட்டத்தில் உள்ள ஊடகவியலாளர்கள், சிவில் சமூக ஏற்பாட்டாளர்களான பணவிதா ஜெகதாஸ் அடிகளார் மற்றும் எஸ். சுகுமார் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
ஊடக சுதந்திரம்
உறுதிப்படுத்தப்பட வேண்டும்.
ஊடக சுதந்திரம் ஊடக சுதந்திரம் ஊடக சுதந்திரம் ஊடக சுதந்திரம்.
உறுதிப்படுத்தப்பட வேண்டும். உறுதிப்படுத்தப்பட வேண்டும். உறுதிப்படுத்தப்பட வேண்டும்.
ஊடக சுதந்திரம், ஊடக சுதந்திரம், ஊடக சுதந்திரம். கடத்தப்பட்ட ஊடகவியலாளர், கடத்தப்பட்ட ஊடகவியலாளர்களுக்கு, கடத்தப்பட்ட ஊடகவியலாளர்களுக்கு, கடத்தப்பட்ட ஊடகவியலாளர்களுக்கு, கடத்தப்பட்ட ஊடகவியலாளர்களுக்கு நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
தெரியும், கருப்பு ஜனவரி, அதாவது இலங்கையிலே படுகொலை செய்து கொன்றொழிக்கப்பட்ட ஊடகவியலாளருக்கு நீதி தேடி நீதி வேண்டி இந்த கருப்பு ஜனவரியை நாங்கள் இன்றைய நாளிலே மட்டுமா நகரிலே நாங்கள் இந்த கருப்பு ஜனவரியை கடைபிடித்து இந்த கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் மேற்கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு தெரியும், இலங்கை நாட்டிலே கிட்டத்தட்ட 46க்கும் அதிகமான ஊடகவியலாளர்கள் படுகொலை செய்து கொன்றொழிக்கப்பட்டிருக்கிறார்கள். சிலர் காணாமலாக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே இந்த ஜனவரி மாதத்திலே தான் அதிகளவான ஊடகவியலாளர்கள் கொன்றொழிக்கப்பட்டார்கள். அதாவது லசந்த விக்ரமரட்ன, சுகிர்தராஜன், போன்றோர் கொன்றொழிக்கப்பட்டும் எக்னலிகொடை அவர்கள் கடத்தப்பட்டும் இருக்கிறார்கள். ஆகவே அதற்கு நாங்கள் நீதி வேண்டி இந்த கருப்பு ஜனவரியிலே இன்றைய நாளிலே இந்த கவன ஈர்ப்பு செயற்பாட்டை நாங்கள் முன்னெடுத்திருக்கிறோம். எங்களுக்கு தெரியும், 2004ஆம் ஆண்டிலிருந்து 2010ஆம் ஆண்டுக்கு இடைப்பட்ட காலப்பகுதியிலே அதிகளவான ஊடகவியலாளர்கள் கொன்றொழிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த காலப்பகுதியானது இலங்கையிலே மிக கொடூரமான ஆட்சியும் இன அடக்குமுறை உச்சம் பெற்றது மாத்திரமல்ல, இன அழிப்புக்கான மிகப்பெரிய கட்டமைக்கப்பட்ட இன அழிப்பும் முள்ளிவாய்க்காலிலே மிகப்பெரிய இன அழிப்பு நடந்தேறிய இந்த காலத்திலே ஜனநாயகத்தை கேலிக்குறியாக்கி மனிதாபிமானத்தை எல்லாம் புறந்தள்ளி இனவாதமும் இனவாத ஒடுக்குமுறையும் இன அழிப்பும் உச்சக்கட்டமான நிலையிலே கோலோச்சிய காலத்திலே அதற்கு எதிராக உண்மைக்காகவும் நீதிக்காகவும் செயற்பட்ட பல ஊடகவியலாளர்கள் கொன்றொழிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு நீதி வேண்டி இந்த கருப்பு ஜனவரி மாத வாரத்தை நாங்கள் முன்னெடுக்கிறோம். அந்த வகையில் எங்களுக்கு தெரியும், இத்தனை ஊடகவியலாளர்களையும் கொன்றொழித்த சூத்திரதாரிகள் இன்று மிகவும் சுகபோக வாழ்வு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், பாதுகாப்போடு வாழ்கிறார்கள், பல உயர் பதவிகளிலும் மிகப்பெரிய நாட்டை ஆளுகிற நிலைகளிலும் இருந்தார்கள். ஆனால் கொன்றொழிக்கப்பட்டவர்களுக்கு இதுவரை நீதி கிடைக்கவில்லை, காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் இதுவரை எங்கே என்று தெரியவில்லை. ஆகவே ஊடகவியலாளர் சமூகமாக இருந்து ஒரு நாட்டிலே நான்காவது ஜனநாயக தூண் என்று சொல்லப்படுகிற ஊடகத்துறை சுயாதீனமாகவும் சுதந்திரமாகவும் சரியாகவும் இருந்தால்தான் அந்த நாட்டிலே ஆக குறைந்த ஜனநாயகமாக இருக்குது என்றதுக்கான அடையாளமாக இருக்கிறது. ஆனால் இங்கே ஊடகத்துறை நசுக்கப்பட்டு ஊடகவியலாளர் கொன்றொழிக்கப்பட்ட இந்த இதிலும் நாங்கள் சளைக்காது நாங்கள் ஊடகவியலாளர்களுக்கு நீதி வேண்டி நிற்கிறோம். இந்த நீதியானது இலங்கை அரசிடமோ அல்லது இலங்கையில் இருக்கிற தற்போதைய அரசிடமோ அல்லாமல் சர்வதேசத்திடத்திலே நீதியை வேண்டி நிற்கிறோம். ஆகவே இந்த ஊடகவியலாளருக்கு நீதி வேண்டி இந்த நாட்டிலே படுகொலை செய்ய கொன்றொழிக்கப்பட்ட அத்தனை பேருக்குமான நீதி வேண்டிய எங்களுடைய போராட்டம் தொடரும். ஆகவே இவர்களுக்கு நீதி கிடைக்கும் வரை நாங்கள் ஒன்று திணைந்து இந்த நீதியை நிலைநாட்டுவது மாத்திரமல்ல, ஊடகவியலாளருடைய சுதந்திரத்தையும் அவருடைய சுயாதீனத்தையும் உறுதிப்படுத்துவதற்கு நாங்கள் தொடர்ந்தும் செயற்படுவோம் என்று நாங்கள் உறுதி கூறுகிறோம்.